ஒவ்வொரு வருடமும் அந்த ஒரு பக்தியை நாம் எல்லாம் வைத்திருந்து அந்த ஒரு குரு ஸ்மரணையாக இந்த உற்சவத்தை நாம் எல்லாம் வருடா வருடம் இந்த ஆடி சுவாதியிலே செய்து கொண்டிருக்கிறோம். சரியை, கிரியை, யோகம், ஞானம்னு நான்கு பாதங்கள். பொதுவாக சைவ சித்தாந்தத்தில் நான்கு பாதங்கள் உண்டு. அதிலே சரியாபாதத்தில் திருஞான சம்பந்தரும், கிரியாபாதத்தில் திருநாவுக்கரசரும், யோக மார்க்கத்தில் சுந்தரமூர்த்தி நாயனாரும், ஞான மார்க்கத்தில் மாணிக்க வாசக பெருமானும் திகழ்ந்து இருந்தார்கள். அதிலே இந்த யோக மார்க்கம்னு சொல்லக்கூடியது ரொம்ப விசேஷமானது. சுந்தரமூர்த்தி நாயனார் தன்னுடைய கடைசி பாடலில் கூட ஊனுயிர் வேறு செய்தான் ஒடித்தான் மலை உத்தமனேன்னு தன்னுடைய பூத உடல்லேருந்து உயிரை மட்டும் பிரித்து என்னை ஆட்கொண்டான் அப்படின்னு சொல்றார். எப்படி இறைவனை அவர் கடைசியில் அனுபவித்தார்னா, மண்ணுலகில் பிறந்து நும்மை வாழ்த்தும் வழியடியார் விண்ணுலகம் பெறுவர் தொண்டனேன் என்று கண்டொழிந்தேன்னு அந்த யானை மேலே போட மாதிரி பாடுறார். அப்பேற்பட்ட இந்த சுந்தரமூர்த்தி நாயனாருடைய வாழ்க்கை வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே அந்த நாயன்மார்களோட வரலாறு எல்லாருக்குமே தெரிந்திருக்கும். அப்பேற்பட்ட இசைஞானியர் சடையனார் என்று சொல்லக்கூடிய சிவாச்சாரிய வம்சத்திலே பிறந்து நரசிங்க முனையனார் என்று சொல்லக்கூடிய மகாராஜாவுடைய வளர்ப்பிலே வளர்ந்து மகாராஜாவாக திகழ்ந்து ராஜவேஷம் அப்படின்னு ஆகமங்கள்லாம் ஸ்லோகம் உண்டு. அப்பேற்பட்ட இந்த சுந்தரமூர்த்தி நாயனாருடைய விசேஷங்கள் பலவாறு உண்டு. ஒரு முதலைவாய் பிள்ளைன்னு சொல்லும்போது சுவாமிக்கே வந்து கட்டளையிட்ட மூர்த்தியாக சுந்தரமூர்த்தி நாயனார் கரைக்கான் முதலையை பிள்ளை தர சொல்லு காலனையேன்னு அவிநாசியில சொல்றார். அதே மாதிரி வாழ்க்கையில வந்து பரமேஸ்வரன் நம்மளுக்கெல்லாம் எப்படி அனுகிரகம் பண்றார் அப்படின்னு சொல்லும் பொழுது திருமழப்பாடியில சுவாமியே தன்னுடைய திருப்பாதத்தை சுந்தரமூர்த்தி நாயனார் தலையில வைத்தும் அந்த ஒரு உணர்வு இல்லையேன்னு சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்றார். எம்பான் தன் அடிகொண்டு என் முடிமேல் வைத்திரும் என்னும் ஆசையால் வாழ்கின்ற அறிவிலா நாயேன்னு பாடுறார். அப்பேற்பட்ட அந்த வாழ்க்கையை வந்து வாழ்ந்து ஒரு மனிதர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும், அந்த வாழ்விலே இறைவனை எவ்வாறு அடைய வேண்டும் என்று இந்த சுந்தரமூர்த்தி நாயனாருடைய வாழ்க்கை வரலாறிலே நாம் எல்லாம் தெரிந்து கொள்ளலாம். திருவாரூருக்கு ரொம்ப இறுக்கமான மூர்த்தியாக விளங்கக்கூடிய சுந்தரமூர்த்தி நாயனார். திருத்தொண்ட தொகை 63 நாயன்மார்கள் நமக்கெல்லாம் இப்போ தெரியுது அப்படின்னா திருத்தொண்ட தொகைன்னு பாடினனால தான் அந்த 63 நாயன்மார்களுடைய புராணங்கள்லாம் நம்மளுக்கு இப்போ தெரிய வருது. அப்பேற்பட்ட இந்த சுந்தரமூர்த்தி நாயனாருடைய விசேஷங்கள் நிறைய உண்டு. ஆனால் அவர் கடைசியில திரு அஞ்சைக்களம் என்று சொல்லக்கூடிய அந்த அஞ்சையப்பருடைய க்ஷேத்திரத்திலிருந்து விண்ணுலகம் சென்று வெள்ளை யானை மேல் அப்படின்னு, வெள்ளை யானை யார் யாரெல்லாம் வர, இந்திரன் மால் பிரமன் எழிலார் மிகு தேவரெல்லாம் வந்து எதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்துன்னு பாடுறார். தேவர்களெல்லாம் வந்து அறவழி ஆகமங்கள் அறிவாரறி தோத்திரங்கள் விரவிய வேத ஒளி விண்ணெல்லாம் வந்து எதிர்ந்து இசைப்ப அறம் வழி வாணன் வந்து வழி தந்து எனக்கு ஏறுவதுவோர் சிரம் வழியானை தந்தான் நொடித்தான் மலை உத்தமனேன்னு பாடுறார். அப்பேற்பட்ட இந்த சுந்தரமூர்த்தி நாயனாருடைய விசேஷம் அந்த யோகத்துக்கு அவ்வளோ தாத்பரியம் உண்டு. அப்பேற்பட்ட இந்த உற்சவமானது இப்பொழுது நடைபெற உள்ளது. ஒவ்வொரு பாடலும் எல்லாருமே பொதுவாக இந்த ஒரு பாடல் பொதுவாக மாணிக்கவாசக பெருமான் பாடும்பொழுது திருவாசகத்துக்கு ஒருகார் ஒருகாசத்துக்கு ஒருவான்னு சொல்லுவார். ஆனால் இந்த ஒரு பாடல் கடைசி பாடல் மட்டும் யார் யாரெல்லாம் உணர்ந்து கேட்கிறார்களோ அவெல்லாம் கைலாசத்துக்கு போயிட்டு வர மாதிரியே இருக்கும். மந்திர மகாமுனிவர் இவர் யார் என எம்பெருமான் நம் தமர் ஊரன் என்றான்னு வர்றது நம்பூர்காரன்னு சொல்றாராம் சுவாமி. யாரா அது? இது இப்பேற்பட்ட யாருக்குமே இந்த சிவபதவி இல்லையே, சுவாமியோட யானையே வருது, சுவாமியே வந்து அனுப்பிச்சு விடுறார். அப்போ இதில் ஏறி ஒரு மனிதன் வரான்னா மந்திர மாமுனின்னு கைலாசத்தில் இருக்காராம். அவர் கேட்குறாராம், இந்த மாதிரி இப்பேற்பட்ட வரவேற்பு யாருக்குமே இல்லையே, எப்படிப்பா இது சாத்தியம், இது மாதிரிலாம் வந்து விதியில் இருக்கா அப்படின்னு கேட்கும்பொழுது சுவாமி சொல்கிறாராம், எம்பெருமான் நம் தமர் ஊரன் என்றான்றாராம், நம்ம வர்றது நம்பூர்காரன்னு சொல்கிறாராம். அது மாதிரி அப்பேற்பட்ட சுந்தரமூர்த்தி நாயனாரோட பெருமைகளை அந்த பாடலிலே நாமெல்லாம் இப்பொழுது இசைத்து அந்த எம்பெருமானை ஊனுயிர் வேறு செய்தான்ற மாதிரி இந்த பூத உடல்ல இருந்து எம்பெருமானுக்கிட்ட தியாகராஜ பெருமான்கிட்ட சேர்க்கிற உற்சவமானது நடைபெற உள்ளது. எல்லாருமே மனதார பிரார்த்திண்டு இதே தான் மண்ணுலகில் பிறந்து நும்மை வாழ்த்தும் வழியழியார், யார் யாரெல்லாம் நம்மெல்லாம் பிரார்த்தனை பண்றோமோ விண்ணுலகம் பெறுவர், அது சத்தியம் அப்படின்னு அவர் நிரூபிச்சுட்டு போயிருக்கார். எல்லாருமே நல்லா பிரார்த்தனை பண்ணிங்கோ, கண்ணை மூடிண்டு எல்லாருமே பேசாமல் இருந்துட்டு கண்ணை மூடிண்டு அந்த பாடலே ஒவ்வொரு பாடல்களுக்கும் தனித்தனி அர்த்தங்கள் உண்டு. எல்லாருமே நான் கேட்டுண்டு எல்லாம் வல்ல மாணிக்க தியாகேஷ பெருமானோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஹர நம பார்வதி பதயே
ஹர ஹர மகாதேவா.
திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே. அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஆரூரமந்த அரசே போற்றி,
சீரார் திருவையாறா போற்றி.
ஆலவனத்து அமலல் கடம் ஆலவனத்து அமலல் நடம் கண்டு வந்த காரைக்கால் அம்மைதன்னை உமை முலைதனில் பாலருந்தி பதிகை இசை பல பகர்ந்த பாலன் தன்னை சூலையினை சிவன் அருளால் தடுத்தானை தடுத்து ஆட்கொண்ட தோழல் தன்னை மாலை மணிவாசகனை மற்ற அடியாரையும் அடிவணங்குவோமே. மற்ற அடியாரையும் அடிவணங்குவோமே. திருச்சிற்றம்பலம். தானெனை முன் படைத்தால் அது அறிந்துதல் பொன்னடிக்கே. தானெனை முன் படைத்தால் அது அறிந்துதல் பொன்னடிக்கே. நானென பாடலந்தோ நாயினேனை பொறுப்படுத்து வானெனை வந்தெதிர் கொள்ள மத்த யானை அருள் புரிந்து. வானெனை வந்தெதிர் கொள்ள மத்த யானை அருள் புரிந்து ஊனுயிர் வேறு செய்தால் வேறு செய்தால் நொடித்தான் மலை உத்தமனே. ஊனுயிர் வேறு செய்தால் நொடித்தான் மலை உத்தமனே. ஆனை உரித்த பகை அடியேனொடு மீளக்கொளோ ஊனை உயிர் வெருட்டி ஒள்ளியானை நினைந்திருந்தேன். வானை மதித்தமரரு வளம் செய்தனை ஏற வைக்க ஆனை அருள் புரிந்தால் நொடித்தான் மலை உத்தமனே. மந்திரம் ஒன்றறியேல் மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியேல் சுந்தர வேடங்களால் துதிசேர் செய்யும் தொண்டனில்லை அந்தரமால் விசும்பில் அழகானை அருள் புரிந்தது உள் தரமோனல் ஜமே நொடித்தான் மலை உத்தமனே. வாழ்வை உகந்த நெஞ்சே மடவார் தங்கள் வல்வினை பட்டு ஆலம் முகுந்த எல்லை அது மாற்றி அமரரெல்லாம் சூழ அருள் புரிந்து தொண்டனேன் பரமல்லதோரு வேளம் அருள் புரிந்தால் நொடித்தான் மலை உத்தமனே. மண்ணுலகில் பிறந்து உம்மை வாழ்த்தும் வழியடியாறு பொன்னுலகம் பெறுதல் தொண்டனே நின்று கண்டொழிந்தேல் விண்ணுலகத்தவர்கள் விரும்ப வெள்ளையானையில் மேல் என் உடல் காட்டுவித்தான் நொடித்தான் மலை உத்தமனே. அஞ்சினை ஒன்றி நின்று அலர் கொண்டடி சேர்வறியாறு வஞ்சமே எல் மனமே வைகிவானல் நாடல் முன்னே துஞ்சுதல் மாற்றுவித்து தொண்டனேன் பரமல்லதோரு வெஞ்சின ஆணை தந்தால் நொடித்தான் மலை உத்தமனே. நிலை கடவில் நதிர நிலம் எங்கும் அதில் தசையே மலையிடை யானை ஏறி வழியே வருவேனெதிரே. அலை கடல் ஆளறையில் அடல் கொண்டு முள் வந்திரைஞ்சே உளையனை யாத வண்ணோ நொடித்தான் மலை உத்தமனே. அற ஒளியாகமங்கள் அறிவாரறி தோத்திரங்கள் விரவிய வேத ஒளி விண்ணலாம் வந்து எதிர்ந்திசைப்ப வரமளிவாணன் வந்து வழி தந்தெனக்கேறுவதோ சிரமளி ஆணை தந்தால் நொடித்தான் மலை உத்தமனே. இந்திரன் மால் புறமும் எழிலார் மிகு தேவரெல்லாம் வந்தெதிர் கொள்ள என்னை மத்த யானை அருள் புரிந்து மந்திரமாமுனிவர் இவனாரண எம்பெருமாள் நம் தமறு ஊரல் என்றால் நொடித்தான் மலை உத்தமனே. ஊழிதோரூழி முற்றும் உயர் புல் நொடித்தால் மலையை சூழிசையில் கரும்பில் சுவை நாவலாரூரல் சொன்ன ஏழிசையில் தமிழால் இசைந்தேத்திய பத்தினையும் ஆழி கடலறையா அஞ்சையப்பர்க்கு அறிவிப்பதே. ஆழி கடலறையா அஞ்சையப்பர்க்கு அறிவிப்பதே. அஞ்சையப்பர்க்கு அறிவிப்பதே. அஞ்சையப்பர்க்கு அறிவிப்பதே. வான்முகில் வடாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை புகழ் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க, மெய்கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். அரகர நம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஒற்றியூர் மாநகருடையாய் போற்றி.
முற்றும் ஆகிய முதல்வா போற்றி.
சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடிகள்
போற்றி போற்றி.
நம்பியாரூரர் பறவைகள்.